Hi Grandma's Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு ரோட் ட்ரிப் தான் உங்களுக்கு போட போகிறேன். இன்றைக்கு மார்னிங்கே எங்களோட வீட்டு ஒரு ஸ்பெஷலான பர்சனுக்கு பர்த்டே என்ற வடிவாக கேக்கை பேக் பண்ணி ஐசிங்கையும் கடகடண்டு செய்து எடுத்துட்டேன். ஏனெண்டா மிச்சம் டைம் இல்லைன்னு சொன்ன வடிவாக அது இதுக்கு மேலே டெக்கரேஷன் மட்டும்தான் போட இருக்குது. அதையும் போட்டு எடுத்துட்டேன்டா இது கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்ததாக நாங்கள் இப்போ ஒலிக்கிட்டு இருக்கிறது என்னென்னு சொன்னால் சீ சைட்டாகவே அப்படியே ஒரு ரோட் ட்ரிப் போயிட்டு வருவோம்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கோம். இதங்கண்டு சொன்னால் சவுக்கடி பக்கம் தான், பெட்டிக்குள்ள சவுக்கடி பக்கம் தான் போய் கொண்டிருக்கோம். ஃபுல்லாக காடுகளும் அடுத்தது சவுக்குகளும் சவுக்கு மரத்தோப்புகளும் தான் இருக்குது. போய் கொண்டிருக்கக்குள்ள கோட்டமுனை கிரவுண்ட்ஸ் பார்த்தோம். இப்போத்தைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நிறைஞ்சி சூப்பராக நல்லாவே செய்திருக்கிறாங்க. மெயின்டெனன்ஸும் சூப்பராகவே இருக்குது. இந்த கிரவுண்ட்ஸை பார்த்துட்டு அப்படியே சீசைட்டாக போய் கொண்டிருந்தோம்னு சொன்னால் கடலோரத்திலேயே நிறைய கடைகளும் கரவலையும் எடுத்து கொண்டிருக்காங்க. கடைகளும் இருக்குது, வீடுகளும் இருக்குது. நாங்கள் அந்த தென்னந்தோப்பை பார்த்தோன்னே காரணி தாட்டி இறங்கியாச்சு. அதில் ஒரு சின்ன ஒரு கடையில் ஒரு மனுஷன் சாப்பாடு விற்று கொண்டிருக்கிறாரு. அவர்கிட்ட வாங்கி என்ன நான் சாப்பிடுவோம்னு சொல்லி இறங்கியாச்சு. இப்போ நாங்கள் கேட்டதுக்கு இப்போ தான் கரவலை இழுத்து முடிஞ்சுது, பாறைக்குட்டி மீன் தான் இன்றைக்கு வந்தேன்னு சொன்னாங்க. சா கொஞ்சத்துக்குள்ளே மிஸ் ஆகிட்டமே என்று சொல்லிட்டு உண்மையாகவே அந்த இடம் சூப்பராக தான் இருந்தது. நல்ல நிழலும் அப்படி இருந்தது. நம்மட தம்பியாக்கள் தங்கச்சாக்கள் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லி தோசை பார்சல் ஒன்று வாங்கினாங்க. வித்தியாசமாக அந்த தோசை பார்சலுக்குள்ளே நெத்தலி கருவாட்டு பிரட்டலும் பருப்பு வெள்ளைக்கறியும் இருந்தது. உண்மையாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ தோசை கண்டா சம்பல் சாம்பார் அப்படித்தான் செய்வோம். இது அந்த நெத்தலி கருவாட்டு பிரட்டலும் பருப்பு வெள்ளைக்கறியும் உண்மையாகவே சூப்பராக அந்த மாதிரி தான் இருந்தது. தோசையும் நல்லா உளுந்து போட்டே செய்திருந்தாங்க. அடுத்தது இடியப்ப பார்சல் ஒன்று வாங்கி பார்த்தோம். அந்த இடியப்ப பார்சலை இந்த இப்போ தான் இந்த கரவலையில் பிடிச்ச பாறைக்குட்டி மீனை குழம்பும் வச்சு சம்பலும் இடிச்சிருந்தாங்க. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஏறாவூருக்கு வந்தோம். ஏறாவூரில் ஆட்டிறைச்சி கடையில் ஆட்டிறைச்சியை வாங்கிட்டு அப்படியே திரும்பி பெட்டிக்லோக்கு வந்து பெட்டிக்லோ டவுனில் ஒரு ஆறுதலாக ஒரு லெகுன் வியூ ஒன்றை பார்த்துட்டு ட்ரிங்கை குடிப்போம்னு சொல்லி.
ஹாய் சொல்லுங்க.
Hi everybody, I've got this soda and we're going to drink watermelon now. Juice, watermelon juice now.
இப்போ அவங்க அவங்க ஓட பண்ண வாட்டர்மெலன் ஆரஞ்சு ஜூஸ் இதெல்லாம் குடிச்சிட்டு திருப்பி வீட்டை வெளிக்கிடுவோம் என்று சொல்லி வலிக்கிட்டுட்டோம். இப்போ அடுத்ததாக என்ன சர்ப்ரைஸ் பார்ட்டி என்று சொல்லி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுவேன். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் நாம் பார்ப்போம். பாய்.